யாழ்ப்பாணம் கொட்டடி ஆஸ்பத்திரி வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த பாலச்சந்திரன் சர்வேஸ்வரி அவர்கள் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று சிவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சிவசாமி சுபத்ரை தம்பதிகளின் அன்பு மகளும், கனகசூரியர் ஞானம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், பாலச்சந்திரன் அவர்களின் பாசமிகு மனைவியும், கமல், ஷர்மிளா, மயூரன், சுதர்சன் பாபு ஆகியோரது பாசமிகு தாயாரும், தங்கேஸ்வரன் அவர்களின் அன்பு சித்தியும், திவாகர், ஸ்டெஃபானி, அலக்ஸியா, சசிகலா ஆகியோரின் அன்பு மாமியாரும், விதுஷிகா, கௌதமன், கபிஷன், விதுஷன், கவிஷான், ரியான், ரியானா, அஸ்விக், அபிஜெய், அக்ஷயா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான நாகராஜா தர்மலிங்கம், பரமேஸ்வரி சண்முகலிங்கம் மற்றும் மகேந்திரநாதன், சத்குணமூர்த்தி, மணிக்குரல், புவனேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, கணேசலிங்கம், காலம் சென்ற நடேசலிங்கம் ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், வசந்தகுமாரி, பிரேமகௌரி, பிரேமகலா, நகுலேஸ்வரன் சூரி ஆகியோரது அண்ணியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.